வணக்கம் மக்களே. நம்ம தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 மாவட்டங்களும் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருப்பது. ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் பெய்ததால் வந்த வினை என்றே சொல்லலாம். மக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சேர்ந்த இந்த கர்ப்பிணி பெண் வீடும் மழை வெள்ளத்தில் சூழப்பட்டது. ஹெலிகாப்டர் உதவியுடன் அவங்கள மீட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிச் செல்லும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் இவங்களை ஆம்புலன்ஸ் மூலமாக ஹெலிகாப்டர் உதவியோடு மீட்டு ஆம்புலன்ஸில் கூட்டிச் செல்லும் காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்க்குறப்ப மனிதம் இன்னும் வாழ்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பொதுவாகவே தென் தமிழகத்தை கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. யாருமே இவ்வளோ மழையை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கங்க, அதுதான் உண்மை. இவ்வளோ மழை வெள்ளம் திடீர்னு ஒரே நாளில் பெஞ்சது தான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம்னு சொல்லலாம். காட்டாறு வெள்ளம் போல் தெருக்களில் தண்ணி ஓடுறதை நம்மளும் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். ரொம்ப கட்டுக்கடங்காத மழை வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடத்த பார்க்குறப்ப. இது போன்ற காட்சிகளை பார்க்குறப்ப தாங்க மனித நேயம் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இது தான். அவங்கள பாதுகாப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. மனித நேயம் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருக்குது.